சிவகங்கை மாவட்டம் மானங்கத்தான் கிராம மக்களின் அவலம். சாலை வசதி இல்லாததால் வர மறுக்கும் ஆம்புலன்ஸ். ஆம்புலன்ஸ் வராது, உயிர் போனால் வருமா என மக்கள் கேள்வி. ஓட்டு கேட்டு வந்தவர்கள் வெற்றி பெற்றதும் கம்பி நீட்டிய படுபாதகம். சிவகங்கை மாவட்டம் Manamadurai ஊராட்சி ஒன்றியம் சின்னக்கண்ணனூர் ஊராட்சிக்குட்பட்ட மானங்கத்தான் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன் ரோடு போட்டனர். பராமரிப்பு இல்லாததால் சாலை சிதிலமடைந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. தற்போது ரோட்டில் தாரே இல்லாமல் எங்கு பார்த்தாலும் ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து மரண பள்ளங்களாக காட்சியளிக்கிறது. இந்த சாலையில் நடந்து செல்லக்கூட முடியாது. அந்த அளவிற்கு சாலை பயன்படுத்த இயலாதபடி மிகவும் மோசமாக உள்ளது. சில வருடங்களாக இக்கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆம்புலன்ஸ் அழைத்தால் ரோட்டை காரணம் காட்டி வர மறுக்கின்றன. இதனால் உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியாமல் கண்முன்னே பலர் இறந்த துயர சம்பவங்கள் நடந்தேறி வருகிறது. ஏராளமான நோயாளிகள் மிகுந்த சிரமப்பட்டு வருகின்றனர்.
சிவகங்கை மாவட்டம் Manamadurai வட்டம் சின்னக்கண்ணனூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட மானங்காத்தான் கிராமம். எங்கள் ஊர் சாலை வந்து ரொம்ப ரோடு மோசமான நிலையில் இருக்குது. 3 டைம் பஸ்ஸு வசதி கேட்டோம். எங்களுக்கு ஒரு டைம் தான் இப்போதைக்கு பஸ்ஸு விட்டாங்க. அந்த ஒரு டைமும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் ரோடு ரொம்ப பழுதடைஞ்சு போய் மழை காலத்தில் பஸ்ஸு வரமாட்டோம்னு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு எங்களுக்கு ரோடை சீரமைச்சு கொடுக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த கிராமத்திற்கு ஒருமுறை வந்த அரசு பஸ்ஸும் தற்போது நீண்ட மாதங்களாக வராமல் உள்ளதால் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் சிரமமடைந்து வருகின்றனர். தற்போது விவசாய நேரத்தில் வயல்வெளிகளுக்கு உரம் உள்ளிட்ட இடுபொருட்களை கொண்டு செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். மக்கள் துயரம் துவைக்கும் வண்ணம் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த ரோட்டை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.